அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை அந்த வாரத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய 5 ராசிக்காரவங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக பார்க்க போகிறோம். அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது ரிஷபராசி. ஆல்ரெடி ரிஷபராசிக்கு வந்து கோச்சார கிரகங்கள், வருடாந்திர கிரகங்கள் அப்படிங்கிறது சூப்பரான நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் லாப சனியாக சனி பகவான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தனகாரகன் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்து குரு பகவான் பல வழியிலையும் நம்மளை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு நிச்சயமாக உண்டு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகமான அற்புதமான காலம் அப்படிங்கிறதுல 95% நற்பலன்களே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றதுனால எந்த தொழில் இருந்தாலும் அந்த தொழிலை ஒரு சிறப்பான வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அமைப்பில் தொழிலை அபிவிருத்தி பண்ணி பன்மடங்கு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசி நண்பர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரங்களோட வாக்கு வன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் பேச்சை மூலதனமாக வைத்து தொழில் செய்யக்கூடிய நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு அருமையான பண வரவு. ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லதொரு பண வரவு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதாவது நீங்கள் இவ்வளவுதான் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதை விட ரெட்டிப்பாக நமக்கு பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை முக்கியமாக இருக்குது. அது தீரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த வாரம் கட்டாயம் கடனை அடைப்பதற்கான ஒரு யோகமான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதற்கான பண வரவு திருப்தியாக இருக்கும். தொழிலில் எந்த ஒரு தேக்க நிலையும் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்கும். ஒரு நல்லது ஒரு சிறப்பான வேலை வாய்ப்பில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீண்ட காலங்களாக வேலை தேடிட்டு இருக்கிற இந்த வாரம் ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்களில் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ரிஷபராசி நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமாக கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்களுக்கு பண வரவு வந்தே தீரும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு 95% வருடாந்திர கிரகங்கள் சப்போர்ட்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளணும். அந்த விஷயத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பு சிறப்பான பலன். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். உறவுகள் மத்தியில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அகன்று ஒரு சுமூகமான நிலை அப்படிங்கிறது, அதாவது ரொம்ப ஒரு கைகோர்த்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அந்த வரன் தேடிட்டு இருக்கிற நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வரன் செட் ஆகக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உண்டு. அப்போ சுபமங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது அடுத்த மாதம் நடப்பதற்கு இந்த மாதமே நம்ம அட்வான்ஸ் போட போகிறோம்னு அர்த்தம். நிச்சயமாக ரிஷபராசி நண்பர்களுக்கு அது ஒரு நல்ல விஷயம். குடும்பம் அப்படிங்கிற சிறப்பாக அமையப்போகுது. குடும்ப பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் அற்புதமான நல்ல யோக பலனை பெறக்கூடிய அமைப்பில் தான் இந்த வாரம் இருக்கின்றோம். சரிங்களா? அப்போ நல்லதொரு வருமானம், அந்த வருமானத்தினுடைய கடனை அடைப்பீர்கள். இந்த வாரம் ரிஷபராசி நண்பர்கள் கட்டாயம் கடன் அடைப்பீங்க. அதே மாதிரி தங்க ஆபரணங்கள் கட்டாயம் வாங்குவீர்கள். கண்டிப்பாக தங்க நகை சேமிப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏற்படும். அதற்கான பண வரவு நிச்சயமாக கிடைக்கும். உழைப்பின் மூலமாக உயரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக.
உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டு, மிகப்பெரிய வெற்றி அடையப் போகின்றீர்கள். ரிஷபராசி நண்பருக்கு நிறைய பேருக்கு வந்து பொறுப்பில் வந்து பதவி உயர்வு, ப்ரொமோஷன் அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்கும். அந்த விஷயம்லாம் இந்த வாரத்தில் நிச்சயமாக நடக்கும். மேல் அதிகாரிகளோட பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ரிஷபராசி நண்பர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். குலதெய்வத்தை மனசார வணங்கி வழிபடுங்கள். இந்த ரிஷபராசி நண்பர்கள் இந்த வாரம் முழுவதும் குலதெய்வத்துக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுகின்ற போது நிச்சயம் அது உங்களுக்கு பக்கபலமான சாதகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது திருப்திகரமாக நடக்கும். புரியுதுங்களா? எதிர்பாலினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பழக்க வழக்கத்தை கம்மி பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் சொல்ல வரேன். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பார்த்து கரெக்டாக இருங்க, பர்ஃபெக்டாக இருங்க. அவங்கக்கிட்ட அந்த பணம் கொடுத்து ஏமாறுறது வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டாம். ஆண்களாக பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாக்குகளை நம்பி இந்த பணம் பொருள் கொடுத்து போகிறேன் வர்றேன், உங்களுக்கு உனக்கு அதுக்காக இதை செஞ்சுதார் இதை அதை செஞ்சுதார் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்காம அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக பண இழப்பீடு வராது. அதனால் இந்த வாரத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஒன்று தான் நெகட்டிவான விஷயம். எதிர்பாலினம் அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கங்க. சரிங்களா நண்பர்களே? அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பிரச்சனைகள் இந்த வாரம் இல்லை. கண்டிப்பாக நல்ல ஒரு அற்புதமான யோக பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படணும். அதற்காக நான் காத்து கொண்டிருக்கேன். நிச்சயமாக அதுக்கான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பிரிந்து போன உறவுகள் இந்த வாரத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. வேலை செய்கிற இடத்துல ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ப்ரெஷர் தீர்ந்தால் நல்லா இருக்கும். டார்ச்சர் அதிகமாக இருக்குதுங்க, நிம்மதியாக வேலை செய்ய முடியலன்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் கொஞ்சம் அந்த டார்ச்சர் இல்லாமல் திருப்தியாக வேலை பார்த்து வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி இந்த கடன் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக கடனை எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வரும். இந்த அதிர்ஷ்டத்து மூலயமாக பண வரவு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. இந்த லாட்டரி ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்கு உண்டு. கண்டிப்பாக அதை நாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமகிழ்ச்சி. இது வரைக்கும் வயோதிகத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களை வந்து பிள்ளையை விட்டு ரொம்ப தூரத்தில் பிரிஞ்சிருக்கிறாங்க, வந்து பார்க்க மாட்டேன்றாங்க, போக மாட்டேன்றாங்க. அவங்களுக்காக நான் என்னென்னமோ பண்ண எடுத்தேன், இப்போ எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், தனிமரமாக நிற்கிறோம். ஏதாவது வந்து பார்ப்பாங்களா எடுப்பாங்களா, ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இந்த வாரமாவது என் கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு என் பிள்ளை எனக்கு உதவி செய்வாங்களா? நிச்சயமாக அது உண்டு. எங்கே இருந்தாலும் தேடி வந்து உங்களோடு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் அந்த மனசுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சி அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு நடக்கும். இஎம்ஐ கட்ட முடியாமல் இருக்கிற நிறைய மிதுனராசி நண்பர்கள் கட்டாயம் இந்த வாரத்தில் பண வரவு கண்டிப்பாக இருக்கும். அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோன்றக்குள்ள இந்த வாரத்திலே செட் ஆயிரும்.
அட்வான்ஸாக பணம் கைக்கு வந்தே தீரும். இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பணம் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன், கட்டாயம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? கட்டாயம் இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும். புரியுதுங்களா? நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்காக இந்த வாரம் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. உங்களுடைய நிதி பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள் அகன்று நல்ல முறையில் போகக்கூடிய அமைப்பு மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டு. மனசுக்கு பிடிச்சமான நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் கடகராசி. கடகராசிக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். மிகப்பெரிய அற்புதமான யோக பலனை சந்திப்பதற்காக கடகராசி நண்பர்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆக கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு நிறைய கடனை தீர்க்கக்கூடிய அமைப்புக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் வந்தே தீரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். எதையுமே ஒரு லாப நோக்கோடையே செய்வீங்க. எந்த பேச்சு பேசினாலும் நமக்கு அந்த பேச்சினால ஏதாவது ஆதாயம் இருக்குதா அப்படின்னா பேசுவோம். இந்த பொருளை கொடுக்குறோம், இதனால் நமக்கு என்ன ஆதாயம் இருக்குதா, இருந்தால் கொடுப்போம். இதை வாங்குகிறோம், இதனால் நமக்கு பன்மடங்கு ஆதாயம் இருக்கா, ஆதாய நோக்கோடையே செயல்படுவீங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நஷ்டங்களை சந்திச்சிருக்கிறோம். எல்லா விஷயத்திலுமே நம்ம நஷ்டங்களை சந்தித்து அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டிருக்கிறோம். குடுக்கல் வாங்கல் சிறப்பாக கடனால் அதனால் இதனால் தொழில்னால் எக்கச்சக்கமான பிரச்சனையை சந்தித்து நிற்கிற போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நாமளும் ஒரு கிடுக்குப்பிடி போட்டு இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இருப்பீங்க. அதனால் வந்து ஒரு வார்த்தைக்கு ஒரு என்ன மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது அப்படி பார்த்து பேசக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக இந்த கடகராசி நண்பர்களுக்கு தூரதேச வெளிநாட்டு பயனுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் சக்சஸ் ஆகும். கண்டிப்பாக போவீர்கள். அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசு சார்ந்த துறைகளில் வேலைகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நிறைய நபர்களுக்கு இந்த காலகட்டத்திற்கான மூவ்மெண்ட்டு சிறப்பாக போகும். புரியுதுங்களா? கண்டிப்பாக கடகராசி நண்பர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்தே தீரும் ஐயா. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சுப செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கும். வீட்டுக்கு தேவையான செலவு தான். வீட்டுக்கு தேவையான செலவுகள் தான் நாம் செய்ய போகின்றோம். தேவையில்லாத செலவுகள் செய்ய போகிறது கிடையாது. புரியுங்களா? இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அதை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. மற்றபடி சுபமங்கள நிகழ்வுகளுக்கு கண்டிப்பாக கல்யாண வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். கண்டிப்பாக ஆவணியில் பேசக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு கடகராசி நண்பர்களுக்கு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆல்ரெடி எல்லாமே சக்ஸஸ் தான். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற அமைப்பு. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த இலக்கை நோக்கி பயணித்து வெற்றி பெற நினைக்கிறோ அந்த இலக்கை கட்டாயம் அடையக்கூடிய அமைப்பு. முடிவு பண்ணால் பண்ணதான், நான் எடுத்த காரியம் ஜெயமாகாமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்து இந்த வாரத்தில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் விரும்பியவர்கள், நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க மூலயமாக ஒரு நல்ல செய்திகள், நல்ல ஒரு பாச பிணைப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். உங்களுக்காக அவங்க ஒரு சப்போர்ட்டிங் பண்ணக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக கொடுத்த பணம் கைக்கு வராமல் இருக்குது, இந்த வாரத்தில் அதை வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு பண வரவு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் பண வரவு வந்தே தீரும். சுபமங்கல நிகழ்வுகளுக்கு காத்து கொண்டிருக்கிற நிறைய துலாம் ராசி நண்பர்கள் இந்த வந்து கல்யாண வரன் பார்த்துட்டு இருக்கிறோம் எடுக்கணும்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குது நண்பர்களே. அதனால் துலாம் ராசி நண்பர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இனிமையான சம்பவங்கள் நிறைய அந்த வாரத்தில் நடக்கும். நீங்கள் பார்க்காத அளவுக்கு, புரியுதுங்களா? ஒரு மனப்பாரம் இல்லாமல் ரிலாக்ஸாக போய் ரிலாக்ஸாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சுதந்திர பறவை மாதிரி இருப்பீங்க, ஒரு டார்ச்சர் இல்லாமல் இருப்பீங்க. அது இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப பக்கபலமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண வரவு ரொம்ப திருப்தியாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக உண்டு. அதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இந்த வாரம் போயிட்டு இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த வாரம் போய் கொண்டிருக்கும் நண்பர்களே. அதனால் இந்த தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். பயணங்கள் மூலமாக நல்லது ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய வாரமாக இருக்கும். புரியுதுங்களா? அது எல்லாமே உங்களுக்கு வந்து சுப செலவுகள் நிறைய வரும். தேவையில்லாத செலவுகள் செய்ய மாட்டீங்க, எல்லாமே சுப செலவுகளாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான செலவுகள் தான் அதுவும். அப்போ எதிர்கால தேவைகளை திட்டமிட்டு பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் திட்டம் தீட்டுவீர்கள். பேங்க் பேலன்ஸ் எப்படி உயர்த்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கெல்லாம் நீங்கள் தள்ளப்படுவீர்கள். கண்டிப்பாக பணம் சேமிக்கணுன்ற எண்ணம் தான் வருமே தவிர, ஏன்னா நம்ம முன்னாடி வந்து பண இழப்புகள் நிறைய பண்ணியிருக்கிறோம். அதனால் இதுவுமே இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் விட்டு கொடுத்து அசால்ட்டெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? ஒரு தடவைக்கு 9 தடவை யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒரு செலவு செய்வீங்க இந்த வாரத்தில். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நல்ல யோக பலனை தரக்கூடிய வாரமாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலியமாக நிச்சயமாக துலாம் ராசி நண்பர்களுக்கு திடீர் பண வரவு நிச்சயமாக உண்டு. அப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக மகரம் ராசி. இந்த மகர ராசிக்கு வந்து கடன் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த வாரம் நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். ஒருத்தருக்கு நான் 1 லட்ச ரூபா இந்த வாரம் தர்றேன்னு சொல்லிட்டேன். அது எப்படினாலும் பணம் வந்தால் தான் ஆச்சு, வேறு வழியே இல்லை. கேட்ட இடத்துல எனக்கு பணம் கிடைக்குமா? இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா? அது கிடைச்சிட்டாலே எனக்கு ஒரு கௌரவம் தான், ஒரு தலைகுனிவு இல்லாமல் இருந்துக்கிருவேன் அப்படின்னு. அதே மாதிரி இந்த மகர ராசி நண்பர்களுக்கு நிறைய வந்து ஒரு ஆர்டர்கள், அதாவது ஒரு ஆர்டர் எடுத்து ஒரு தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள் பூராமே இந்த காலகட்டத்தில் ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? நிச்சயமாக மகர ராசி நண்பர்களுக்கு எந்த துறையில் இருந்தாலும் இந்த வாரம் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழிலில் இது வரைக்கும் இருந்த ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் இந்த வாரத்தில் இருக்காது. அதை வந்து சரி செய்யக்கூடிய அமைப்பில் போயிடுவீங்க. எந்த வேலையில் இருந்தாலும் மனமும் வந்து வேலை செஞ்சு வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இந்த மகர ராசி நண்பர்களுக்கு உடல் உபாதைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃபு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
இந்த மகர ராசி நண்பர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம், எந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் ஒரு ரெட்டிப்பு லாபம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஒரு உயரக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, எல்லாமே பணத்தினால் வர்ற பிரச்சனை தான் அப்படிங்கிறது நிச்சயமாக அது தீரக்கூடிய அமைப்பு வந்து நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி இந்த மகர ராசி நண்பர்களுக்கு உறவுகள் அப்படிங்கிற விஷயத்தில் குடுக்கல் வாங்கல் இந்த வாரத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. உறவுகளால் வந்து நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் படாது. இந்த வாரத்தில் அவங்கள கொஞ்சம் அவங்கள விட்டு ஒரு 10 அடி தள்ளி இருக்கிறது தான் நல்லது. பேச்சுவார்த்தை வந்து அளவாக லிமிட்டாக வச்சுக்கோங்க. அதனால் நமக்கு ஒரு புண்ணியம் கிடையாது. இந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் மனதுக்கு பிடித்த இனிமையான சம்பவங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடந்தே தீரும். அற்புதமான நல்ல யோகமான வாரமாக இருக்குது. நிதி பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு. பொதுவாக எனக்கு பண பிரச்சனை தாங்க, கடன் பிரச்சனை தான் தீரணும். அதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. அதனால் மகர ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியே பண வரவு இந்த வாரம் வந்தே தீரும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு குறைஞ்ச வட்டிக்கு லோன் கேட்டிருக்கேன், கிடைக்குமா? கட்டாயம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணத்தான் போகிறீங்க. இந்த கடனை வாங்கி அந்த கடனை கொடுக்கறது. அப்போ பெரிய வட்டி கடனை சின்ன தொகையை வட்டி கடனை வாங்கி அடைக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். புரியுதுங்களா? அதேமாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஓரளவுக்கு வருமானம் திருப்தியாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும் நண்பர்களே. ஆக இந்த 5 ராசிக்காரவங்களுக்கும், அதாவது ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், மகரம், இந்த 5 ராசிக்காரவங்களுக்கும் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவு வந்தே தீரும். சரிங்களா நண்பர்களே? மிக்க நன்றி.